எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் முழுக்க தன லாபத்தை, தொழில் வளத்தை தர ஒரு முக்கிய கிரகம் உங்களுக்காய் தயாராய் இருக்கிறது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேலும் இந்த பதிவிலே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி ஏற்றங்கள் அனுகூலங்கள் கிரகங்கள் தருகின்றன என்பதை பற்றி இந்த பதிவிலே நாம் காண்போம். ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் மற்றவர்களுக்காய் தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். சுயநலம் இல்லாமல் ஒரு உழைப்பு என்றால் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைய முடியும். கார்த்திகை நட்சத்திரத்தில் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசீரிட நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு பாதங்கள், இவற்றை கொண்டதுதான் இந்த ரிஷப ராசி மண்டலம். எதையுமே சற்று யோசித்து முடிவெடுக்கக்கூடிய பாங்கு உங்களிடம் இருக்கும். எதை கண்டும் அஞ்சி ஒரு பாதையிலிருந்து விலகி செல்லாமல் தேர்ந்தெடுத்த விஷயத்திலேயே செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். கோபம் கொண்டால் எதிரி யாராக இருந்தாலும் தூக்கி எறியக்கூடிய ஒரு ஆற்றல் என்பதும் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு வீடு தேடி பண மழை அபார யோகம் என்று ஏன் தருகிறேன் என்றால், ஏழாம் இடத்திலே வருட துவக்கத்தில் அமையக்கூடிய ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில அமையக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன், புதன், இவை செவ்வாயினுடைய வீட்டிலே இணைந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் அமைகிறார். அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை, வியாபார துணை, வேலையிலே உங்களுக்கு துணையாக இருப்பவர்கள் மூலமாகத்தான் உங்களுடைய ஏதேனும் ஒரு செலவுகள் எல்லாம் தொடர்ந்து இருக்கும். வாழ்க்கை துணை என்றாலே செலவு செய்தால்தானே அயன சயன போகம் என்பது ஏற்படும். ஆகையினாலே சற்று நீங்கள் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதிலும் கூட கவனமாக இருக்க வேண்டும். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க எந்த மாதமாக இருந்தாலும் சரி. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த யோகம் என்பது லக்ஷ்மி யோகத்தை தருகிறது. அது மட்டும் லக்ஷ்மி யோகத்தை தருகிறதா என்றால் நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் இதை கேட்பதற்கு. சனி பகவான் உங்களுக்கு சச யோகத்திலே அமர்ந்திருக்கிறார். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலேயே உங்களுக்கு கனிந்திருக்கக்கூடிய காலமாகத்தான் சொல்ல முடியும். இந்த சசயோகத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திலே அமர்ந்திருப்பது என்பது ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். லக்ஷ்மிக்கும் சனி பகவானுக்கும் அப்படி ஒரு தொடர்பு. வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபடும் போது தொடர்ந்து செல்வச் செழிப்பு, அதன் மூலமாக எந்த பிரச்சனை வந்தாலும் தீர்த்து வைப்பதற்கு இந்த லக்ஷ்மியினுடைய அருள் உங்களுக்கு இருக்கும். சொத்து அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்பை இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தருகிறது. அது மட்டுமல்ல, முகத்திலே ஒரு பொலிவு கூடும், புகழ் கூடும். உங்களுடைய குழந்தைகளின் வழியிலே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் வர வேண்டும் என்றால் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு என்பது வேண்டும். காதல் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் கூட விநாயகர் வழிபாட்டின் மூலமாக அதை நீங்கள் எளிதிலே பெற்று இனிய இல்லறத்தை அமைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் வருட துவக்கத்திலேயே சூரியன், செவ்வாய், சந்திரன் இந்த காம்பினேஷன் என்பது எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு தருகிறது. அஷ்டம ஸ்தானத்திலே பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியும் சூரியனும் சென்று அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் இந்த வருடம் பிறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி துவங்குகிறது. இது ஒரு அற்புத விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு நிச்சயமாக அள்ளித் தருகிறது. வெற்றி மீது வெற்றி வருவதற்கு குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருப்பவர் ஒரு காரணமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த அஷ்டமஸ்தானத்திலே சூரியன் செவ்வாய் இணைவிலே பன்னிரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பார்வை என்பது நிலம் சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு நிலம், வீடு, வாகனம் அல்லது ஏதேனும் ஒரு விவசாய நிலம் வாங்குகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதில் எதிர்பார்த்ததை விட அதில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. மேலும் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு உங்களுக்கு தொடர்ந்து ஒரு உழைப்பை, ஒரு அலைச்சலை, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பை, வெளிநாடு மூலமாக தன லாபத்தை அற்புதமாக தரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. தந்தை வழியிலே முட்டுக்கட்டையாக இருந்த வளர்ச்சிக்கான விஷயங்களோ, சொத்து பாகப்பிரிவினையோ அல்லது ஏதேனும் வராமல் இருந்தால் அவற்றையெல்லாம் ஏதேனும் ஒரு முறையிலே பேசி சுமூகமாய் தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஜனவரி மாதம் என்பது அற்புதமாய் உங்களுக்கு கட்டமைத்து தருகிறது. உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் என்பது எந்த வயதினரானாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு துவக்கம் ஜனவரி மாதம் நிச்சயமாக தேவை. உங்கள் வயது ஒரு ஐம்பதற்கு மேல் இருக்கிறது என்றால் தொடர்ந்து உடற்பயிற்சி, குறைந்தபட்சம் நடைப்பயிற்சி, பத்து நிமிடம் தியானம், காலையில் பத்து நிமிடம், மாலையில் பத்து நிமிடம், காலையில் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது உடற்பயிற்சி செய்வது சிறப்பை உங்களுக்கு தரும். வரக்கூடிய காலத்திலே மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். உங்களுடைய வேலையிலே நீங்கள் சற்று கூடுதலாக உழைக்கும் போது உங்களுக்கு பெயர், புகழ், பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பை நிச்சயம் தருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி.
உங்களுடைய தாயாரினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. மாணவர்களாக இருக்கும்போது கல்வியில் மட்டும் கவனம் இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயத்திலே, அது கல்லூரி கல்வியானாலும் சரி, பள்ளிக்கூட கல்வியானாலும் சரி, தேவையற்ற பொழுதுபோக்கு அம்சங்களிலே உங்களுடைய மனதை செலுத்தினால் கல்வியிலே சில சிறிய சறுக்கல் வருவதற்கான வாய்ப்புகளை தருகிறது. சகோதர சகோதரிகளினுடைய அந்த உறவு என்பது இப்போது சற்று மேம்படக்கூடிய நிலையை காட்டுகிறது. ஆனாலும் அவ்வப்போது உங்களுடைய ஏதேனும் ஆசை வார்த்தையோ அல்லது பேச்சோ அவர்களை உங்கள் பால் இழுக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்படி ஈர்க்கப்பட்டு இழுக்கப்பட்டாலும் கூட உங்களிடம் உதவியை பெற்றுக்கொண்டு அவர்கள் பிற்காலத்திலே நீங்கள் நினைத்தது போல் எந்த விதமான விஷயத்திற்கும் உதவிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயம் தரக்கூடிய மாதமாக அமைகிறது. அண்மையில் திருமணமாகி குழந்தை வரத்திற்காக வேண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு முருகன் வழிபாடு மூலமாக செவ்வாய்க்கிழமைகளில முருகன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மூலமாக விரைவிலேயே அந்த பாக்கியம், குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இருந்தாலும் சிற்சில தடைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்களுடைய முயற்சி நிச்சயம் வெற்றியை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார் என்று இருந்தாலும் கூட குரு சனியினுடைய பார்வையிலே இருக்கிறார். சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலைகளை தரக்கூடிய கட்டமைப்பிலே இருக்கிறார். ஆகையினாலே அற்புத பலன்களை இந்த ஜனவரி துவக்கத்திலே பெறக்கூடிய அமைப்பு. மாதம் முழுக்க சனி பகவான் அங்கேயே தான் இருப்பார். ஏன் இந்த வருடம் முழுக்க அங்குத்தான் இருக்க போகிறார். அப்படி என்றால் சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எள் கலந்த சாதத்தை மற்றவர்களுக்கு தானமாக தருவது, காகத்திற்கு உணவளிப்பது என்பது உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம் செழிப்பதற்கு மேலும் ஒரு அனுகிரகத்தை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளைகளிலே லக்ஷ்மி வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் சிறப்பையும் தொடர்ந்து தரும். தினந்தோறும் விநாயகர் வழிபாடு என்பது சிறப்பை தரும். ஜனவரி மாதம் பதினான்கு வரை இருக்கக்கூடிய அந்த தனுர் மாதத்திலே அதிகாலையிலே எழுந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதிகம் பாடுவது, திருவெண்பாவை பாடுவதெல்லாம் உங்களுக்கு மன நிம்மதியையும் இதுவே ஒரு தவ நிலையையும் உங்களுக்கு ஏற்படுத்தி மன அமைதி, அதனால் உடலுக்கு தவ வலிமையையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை தருகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்திலே ஒன்பது, பத்து, பதினோரு ஆகிய தேதிகளிலே புதிய வேலையை துவங்காமல் இருப்பது சிறப்பை தரும். காரணம், இது சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. எனது அன்பு ரிஷபராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகங்களினுடைய பெயர்ச்சி, அதனால் ஏற்படக்கூடிய அனுகூலம் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலும் எப்படி அதை லாபகமாக அனுகூலமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றிய பதிவுகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.